வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் கொன்சன்ட்ரைன் டயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசுக் கட்சியின் தீர்மானமிக்க மத்திய குழு கூட்டத்தில் காரசார விவாதம், பொது வேட்பாளர் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடல். tamil பொதுக்கட்டமைப்பை பேச்சுக்களை ரணில், நோக்கம் தெளிவில்லை என்பதால் பங்கேற்பில்லை என்கிறார் நிலாந்தன். சஜித்துக்கு ஆதரவை தெரிவித்த சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே, தீவிரமாகும் ரணில் சஜித் போட்டி. இலங்கையர்களை ஆட்கடத்தல் செய்த குற்றச்சாட்டில் தமிழ்நாட்டில் ஒருவர் கைது. இந்திய மத்திய புலனாய்வு பிரிவின் தீவிர விசாரணையின் பின்னர் சிறை வைப்பு. ரஷ்யா மீதான படையெடுப்பை ஏற்றுக்கொண்ட உக்ரைன் ஜனாதிபதி, கியேவ் மற்றும் சுமி பிராந்தியங்கள் மீது ரஷ்யா கடும் வான் தாக்குதல்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி இன்று தீர்மானம் மேற்கொள்ள உள்ளது. இதற்காக தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்று வருகின்றது.
தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று கட்சியின் செயலாளர் ப. சத்தியலிங்கம் தலைமையில் வவுனியா குடியிருப்பில் அமைந்துள்ள கட்சியின் தாயகம் அலுவலகத்தில் இடம்பெற்று வருகின்றது. கூட்டத்திலே ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசுக் கட்சி யாருக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பான விடயங்கள் மற்றும் தமிழரசுக் கட்சியின் தலைமை விடயம் போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்படவுள்ளது. தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் tamil பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பாகவும் ஆராயப்படவுள்ளது. குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான M.A. Sumanthiran, C. Sritharan, Kugathasan, Shanakiyan மற்றும் வடமாகாண அவைத்தலைவர் CV K. Sivagnanam உட்பட கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தமிழரசுக் கட்சியின் தாயகம் அலுவலகத்திற்கு காவல்துறையினரின் மோப்பநாய் சகிதம் விசேட பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
tamilar தரப்பு பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ள tamil பொதுக்கட்டமைப்புடனான சந்திப்பிற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். அந்த வகையில் நாளை திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு இந்த சந்திப்புக்கு ஜனாதிபதியின் செயலாளர் அழைப்பு விடுத்துள்ள போதிலும் பேச்சுக்களின் நோக்கம் குறித்து தெளிவுபடுத்தவில்லை என tamil பொதுக்கட்டமைப்பின் பேச்சாளரும் அரசியல் ஆய்வாளருமான நிலாந்தன் தெரிவித்துள்ளார்.
tamil பொது கட்டமைப்பில் உள்ள குடிசார் பிரதிநிதிகள் மற்றும் கட்சிகளுக்கு தனித்தனியே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்புக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் நிலாந்தன் கூறியுள்ளார். எனினும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான அநேகமான பணிகளை மேற்கொள்ள வேண்டி இருப்பதால் இந்த பேச்சுக்களில் பங்கேற்க முடியாத நிலைமை உள்ளதாக தாம் பதிலளித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். குறிப்பாக அடுத்த வாரத்திற்குள் தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் செலுத்த வேண்டும் என்பதுடன் வேட்பு மனுவையும் தாக்கல் செய்ய வேண்டுமென நிலாந்தன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியுடனான சந்திப்பை தாம் நிராகரிக்கவில்லை எனவும் tamil மக்களின் நலன் சார்ந்து எந்தவொரு தரப்புடனும் பேச்சு நடத்த தாம் தயாராக உள்ளதாகவும் tamil பொது கட்டமைப்பின் பேச்சாளர் கூறியுள்ளார். tamil பொது வேட்பாளரை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் பணிகளை குடிசார் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய tamil மக்கள் பொதுச்சபையும் பொது கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சிகளும் முன்னெடுக்கும் என நிலாந்தன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான மருத்துவர் சுதர்சினி பெர்னாண்டோ புள்ளி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே தனது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். மறைந்த அமைச்சரான ஜெயராஜ் பெர்னாண்டோ புள்ளேயின் பாரியாரான சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே கம்பகா மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். பல்வேறு அமைச்சு பதவிகளை வகித்துள்ள சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே கடந்த அரசாங்கத்தின் கீழ் ஆரம்ப சுகாதார சேவைகள், தொற்று நோயியல் மற்றும் கோவிட் நோய் தடுப்பு நடவடிக்கைகளின் ராஜாங்க அமைச்சராக பதவி வகித்தார். அத்துடன் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு மற்றும் கைதிகள் புனர்வாழ்வு ராஜாங்க அமைச்சராகவும் அவர் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் உயர்பீடம் எடுக்கின்ற முடிவுக்கு ஒத்துழைப்பினை தருவதாக பெரும்பாலான உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளதாக மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய அவர், கட்சியின் சில உறுப்பினர்கள் அனுரகுமார திசாநாயக்கு ஆதரவு வழங்குமாறு கோரியதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நாட்டுடைய நலன், நாட்டுடைய பொருளாதாரம், நாட்டுடைய எதிர்காலம், அதே போல இனங்களுக்கிடையிலே ஒருமைப்பாடு, சகோதரத்துவம் இவற்றை மையமாக வைத்து ஆதரவை தேடி நிற்கின்ற இரண்டு வேட்பாளர்களில் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற விஷயத்திலே பல வகையான கருத்துக்கள் இங்கே முன்வைக்கப்பட்டாலும் இறுதியாக எதிர்வருகின்ற 14ஆம் தேதி அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய உயர்பீடம் எடுக்கின்ற முடிவுக்கு 100% கட்டுப்படுவதாக எல்லோரும் எழுந்து நின்று தங்களுடைய ஒத்துழைப்பை தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் கட்சி தீர்மானிக்கின்ற வேட்பாளரை வெல்லச் செய்வதற்காக அவர்களால் முடிந்தவரை ஒத்துழைப்பதாகவும் பாடுபடுவதாகவும் வாக்களித்திருக்கிறார். கடந்த கால 4 வருஷமாக எதிர்க்கட்சியில் இருந்த பொழுது தனிப்பட்ட ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் அதே போல சமூகமும் பல வகையான இன்னல்களை அனுபவித்திருக்கிறது. எனவே வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே வெல்லப் போகின்ற ஒரு வேட்பாளருக்கு நாட்டின் நலனுக்காக உழைக்கப் போகின்ற, நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப போகிற, இனங்களுக்கிடையிலே சகோதரத்துவத்தை சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேட்பாளரை இன்ஷா அல்லாஹ் எமது கட்சி வெற்றி பெறச் செய்வதற்காக தீர்மானித்து அவருடைய வெற்றிக்காக உழைக்கும்.
இலங்கையில் அடுத்த மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கடந்த 24 மணித்தியாலங்களில் 51 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதில் 25 முறைப்பாடுகள் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திலும் 26 முறைப்பாடுகள் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திலும் பதிவாகியுள்ளன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஜூலை 31 முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் இதுவரை தேர்தல் தொடர்பாக 320 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த 320 முறைப்பாடுகளில் 214 தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திற்கும் 106 மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையங்களுக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன் பிரகாரம் கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி வரை 317 தேர்தல் சட்ட மீறல்கள் பதிவாகியுள்ளன. இவற்றில் ஒரு வன்முறை செயல் மற்றும் 2 தேர்தல் சட்ட மீறல்களும் அடங்கியுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் கூறியுள்ளது.
தோட்டத் தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை உயர்த்துவதற்கு தாம் எதிர்ப்பு தெரிவிப்பதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தொழிலாளர் தேசிய முன்னணியின் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் மறுத்துள்ளார். சம்பள அதிகரிப்பை எதிர்த்ததன் மூலம் தோட்ட தொழிலாளர்களின் நலன்களுக்கு எதிராக திகாம்பரம் செயற்பட்டதாக மனுஷ நாணயக்காரர் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார்.
தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணியின் கூட்டம் நேற்று சனிக்கிழமை ஹட்டனில் இடம்பெற்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணி ஆகியன ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளது. இதன்போது கருத்து வெளியிட்ட பழனி திகாம்பரம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அமைச்சர் மனுச நாணயக்காரவும் தோட்ட தொழிலாளர்களை தவறாக வழிநடத்த பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஜனாதிபதியும் பொய்க்காரங்க, மனுஷன் நாணயக்காரன் பொய்க்காரங்க. அதனால மக்கள் தெளிவா இருங்க. இந்த வாக்குகளை எண்ணித்தான் இவங்க இப்படியான பொய்களை சொல்லுவாங்க வந்து. ஆகவே மலைய மக்களுக்கு தெரியும், இம்முறை சஜித் பிரேமதாசுக்கு பெரியவாரிய வாக்குகளை அளிப்பாங்க. நாம சஜித் பிரேமதாசுக்கு கூடுதலான வாக்குகளை நாங்க எடுத்து கொடுப்போம். அதே நேரத்தில் நாங்க சேலஞ்ச் பண்றேன் ஜனாதிபதிக்கும் மனுஷ நாணயக்காரைக்கும், இந்த தேர்தலில் முடிஞ்சா மலைய மக்கள் வாக்குகளை எடுத்து பாருங்க. நீங்க முடிஞ்சா எடுத்து பாருங்க. நீங்க செஞ்ச துரோகத்துக்கு மலைய மக்கள் உங்களை வாக்களிக்க மாட்டாங்க. இலங்கை துரோக காங்கிரஸ் அந்த ஹார்ட்கோ கொஞ்சம் பேர் போடுவாங்க ஒழிய நுவரெலியா மாவட்டத்தில் பொது பெருவாரியாக சஜித் பிரேமதாசுக்கு வாக்குகள் கிடைக்கும். நாங்க அவர்கிட்ட நாங்க பேசி வச்சிருக்கோம், நாங்க அவர் கோரிக்கை வச்சிருக்கோம். மலைய மக்கள் வந்தா காணி உரிமை, வீட்டு உரிமை, பல்கலைக்கழகம், அதே மாதிரி அவருக்கான சுகாதார வசதி, கல்வி இதெல்லாம் செயல்படுத்துவார்னு சொல்லி திருத்தோட்ட உரிமை சொல்லி அந்த நம்பிக்கையோட அவருக்கு வாக்களிக்கிறோம். ஜனாதிபதிக்கும் மனுஷ நாயகர் சொல்லி பார்க்கிறோம். முடிஞ்சா மலைய மக்களோட வாக்களை நீங்க எதிர்பார்க்க. நீங்க உங்களுக்கு இந்த நுவரெலியா மாவட்டத்தில் மட்டுமல்ல, தோட்ட தொழிலாளி இந்தியாவை எங்க இருக்காங்களோ அங்கேயே உங்களுக்கு வாக்குகளே கிடைக்காது.
ஸ்ரீலங்கா அரசு ஏமாற்றுக்காரர்களின் கூடாரமாக மாறியுள்ளதாகவும் ஏமாற்றுக்காரர்களின் தலைவராகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே செயற்பட்டு வருவதாகவும் தொழிலாளர் தேசிய முன்னணியின் பிரதி தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயகுமார் தெரிவித்துள்ளார். இலங்கை தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் வெளியான வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெற்று மலையக மக்களுக்கு துரோகம் செய்ததனாலேயே மனுஷ நாணயக்கார நாடாளுமன்ற உறுப்புரிமையை இழந்துள்ளார் என்றும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவும் வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஏமாற்றுக்காரர்களின் கூடாரமாக இந்த அரசாங்கம் மாறி இருக்கிறது. இந்த ஏமாற்றுக்காரர்களின் கூடாரத்தின் தலைவராக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்கள் இருப்பது மிகவும் வேதனை தரக்கூடிய ஒரு விடயமாகும். குறிப்பாக இந்த ஜனாதிபதி அவர்கள் மலைய மக்கள் தொடர்பாக அண்ட புழுகு ஆகாய புழுகை புழுகிக் கொண்டிருக்கிறார். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மே தினத்திலே, மே தின கூட்டத்திலே, அதாவது மக்கள் கூட்டத்தை எடுப்பதற்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த கொட்டகலை நகரிலே ஜனாதிபதி அவர்களும் முன்னாள் தொழிலமைச்சர், தற்போது அவர் தொழிலமைச்சர் இல்லை, அவரது அமைச்சு பறி போய்விட்டது. அவை இந்த நாட்டு மக்களை வாக்குகளை பெற்று எந்த மக்களை ஏமாற்றினாரோ அதற்காக சரியான தண்டனை கிடைத்து இந்த அமைச்சு பதவியை இழந்திருக்கிறார். அந்த அமைச்சர் இன்று கொட்டகலை நகருக்கு வந்து மலை அமைச்சரோடு சேர்ந்து ஒரு பெரிய ஒரு வாக்குறுதியை, பொய் வாக்குறுதியை அள்ளி வீசினார்கள். அதாவது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வழங்குவதாக கூறினார்கள். அதாவது வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடும் போது ஆரவாரமாக செய்தார்கள், பெரும் படையோடு செய்தார்கள், வெளிப்படையாக செய்தார்கள். அதற்கு பிறகு ஜூலை மாதம் 10ஆம் தேதி யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பின்கதவு வழியாக அந்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்துவிட்டு இந்த மலைய மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் துரோகம் செய்திருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கத்தின் ஆயுள் காலம் கொஞ்ச நாள் தான் இருக்கிறது. 44 நாட்களிலே இந்த அரசாங்கத்தின் ஆயுள் முடிந்துவிடும். ஆகவே இந்த ஆயுள் முடிவதற்கு மலைய மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு சரியான பாடத்தை படிப்பித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள். அதாவது இந்த மலைய மக்களுக்கு துரோகம் இழைத்த இந்த 3 பேரிலே ஒருவருக்கு தற்போது கடவுளை தண்டனை கொடுத்து விட்டார், அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டார். அடுத்ததாக இந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலிலே இந்த ஜனாதிபதியை இந்த மலைய மக்களும் நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் வீட்டுக்கு அனுப்புவார்கள். அதற்கு பிறகு நடைபெறும் பொது தேர்தலிலே இந்த தொடர்ந்து இந்த மலைய மக்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அந்த மலைய கட்சிக்கும் இந்த மக்கள் சரியான பாடம் படித்து அவரது அரசியல் வாழ்க்கைக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைப்பார்கள்.
திருகோணமலை நகரில் உள்ள கடற்கரையில் இன்று அதிகாலை சிவப்பு நிறத்திலான நண்டுகள் இறந்துள்ள நிலையில் கரையொதுங்கியுள்ளன. வார இறுதி நாட்களில் கூடுதலான சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்கு செல்லும் நிலையில் இவ்வாறான சிவப்பு நிறத்திலான நண்டுகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளன. 3 தொடக்கம் 4 கிலோமீட்டர் தூரம் வரை சிவப்பு நிற நண்டுகள் இறந்துள்ள நிலையில் கரையொதுங்கியுள்ள நிலையில் அவற்றினை அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இலங்கையில் இருந்து ஆட்களை கடத்தியதாக கூறப்படும் நபரை இந்திய தேசிய புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர் சுமார் 40 இலங்கையர்களுக்கு கனடாவில் குடியேறுவதற்கான போலி ஆவணங்களை தயாரித்துள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கனடாவில் குடியேறும் நோக்குடன் இருந்த இலங்கை தமிழர்களை சட்டவிரோதமாக அழைத்துச் சென்றமை தொடர்பான விசாரணைகளை அடுத்து தலைமறைவாக இருந்த 3 பேரில் சீனி அபுல்கான் என்ற நபர் ராமநாதபுரத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் மத்திய புலனாய்வு பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த 2021ஆம் ஆண்டு 13 இலங்கை தமிழர்கள் சட்டவிரோதமாக கர்நாடக மாநிலம் மங்களூருக்குள் பிரவேசித்தமை தெரியவந்தது. இலங்கையிலிருந்து கடல் வழியாக தமிழ்நாட்டின் பகுதிக்குள் பிரவேசித்த பின்னர் பேருந்து, தொடருந்து, மகிழுந்து, உந்துருளி மூலமாக அவர்கள் மங்களூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை மாநில காவல்துறையினர் கண்டறிந்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சீனி அபுல்கான் என்பவர் உட்பட சிலர் அனுப்பி வைத்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து மங்களூர் காவல்துறையினர் 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருந்ததுடன் அவர்களில் 7 பேரை கைது செய்தனர். ஏனைய மூவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மங்களூரு காவல்துறையிடமிருந்து மத்திய புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சட்டவிரோதமாக இலங்கை தமிழர்களை கடத்திச் சென்றதாக குற்றம் சாட்டி புதிய வழக்கை பதிவு செய்துள்ளனர். குறிப்பாக மத்திய புலனாய்வு பிரிவின் விசாரணைகளில் 38 தமிழர்களை கனடாவில் குடியேற வைப்பதற்கான போலி ஆவணங்களை ஆட்கடத்தல் கும்பல் தயாரித்திருப்பதும் வெளிச்சத்திற்கு வந்திருந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த 3 ஆண்டுகளாக விசாரணைகளை நடத்தி வந்த மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இது தொடர்பாக 10 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்த நிலையில் தற்போது பிரதான சந்தேக நபரான சீனி அபுல்கான் கைது செய்யப்பட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசுக் கட்சியின் தீர்மானமிக்க மத்திய குழு கூட்டத்தில் காரசார விவாதம், பொது வேட்பாளர் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடல். tamil பொதுக்கட்டமைப்பை பேச்சுக்களை ரணில், நோக்கம் தெளிவில்லை என்பதால் பங்கேற்பில்லை என்கிறார் நிலாந்தன். சஜித்துக்கு ஆதரவை தெரிவித்த சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே, தீவிரமாகும் ரணில் சஜித் போட்டி. இலங்கையர்களை ஆட்கடத்தல் செய்த குற்றச்சாட்டில் தமிழ்நாட்டில் ஒருவர் கைது. இந்திய மத்திய புலனாய்வு பிரிவின் தீவிர விசாரணையின் பின்னர் சிறை வைப்பு. ரஷ்யா மீதான படையெடுப்பை ஏற்றுக்கொண்ட உக்ரைன் ஜனாதிபதி, கியேவ் மற்றும் சுமி பிராந்தியங்கள் மீது ரஷ்யா கடும் வான் தாக்குதல்.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.